மகாநாட்டுல வந்து ஒரு சில பிரச்சனைகள் வரும். அந்த மகாநாட்டை சீரமைக்கக்கூடியவர்கள் அதுல கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோங்க. நான் கால சூழ்நிலைகள் அவருக்கு எதிராக செயல்படுவதால், எதிரிகளுக்கு பலம் இருப்பதால், அவர் நடத்தக்கூடிய ஒவ்வொரு நிகழ்ச்சிகளிலும் இந்த மகாநாட்டுல விஜயினுடைய ஸ்பீச் பாத்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கும். விஜய் இப்படி பேசுவாரா அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு பேசுவார். தனிப்பட்ட முறையில விஜய் முதல்வர் அப்படின்னு வருமானா அது கேள்விக்குறி. சீமானுடைய அரசியலுடைய தத்துவத்தை பார்க்கும் பொழுதும் விஜயினுடைய அரசியலுடைய தத்துவத்தை பார்க்கும் பொழுதும் கம்பாரிசன் பண்ணும்போது ஒரு தமிழனாக நம்ம வந்து ஒரு படி மேல சீமானுக்கு தான் நம்ம மார்க் போட முடியும். அதிமுகவோடு கைகோர்த்து விட்டால் அவருக்கு ஒரு எதிர்ப்பு குறைஞ்சிடும். பிஜேபி எதிர்ப்பு, அதிமுக எதிர்ப்பு குறைஞ்சிரும், ஒரு சப்போர்ட் கிடைச்சிரும். இல்லைன்னா அவருக்கு பல பக்கம் அடி. திரு ராஜா அவர்கள் நம்மளுடைய ஸ்டுடியோவுக்கு இன்னைக்கு இன்டர்வியூக்காக வந்திருக்கிறாங்க. உங்களுடைய கேள்வி.
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்
சார், நான் உங்களோட நேர்காணல் இதுக்கு முன்னாடி ஒரு நேர்காணல் போட்டிருந்தீங்க.
ம் ம்.
விஜயுடைய ஜாதகத்தை பார்த்து அவர் முதல்வர் ஆவாரா அப்படின்னு நீங்க ஒரு வீடியோ போட்டிருந்தீங்க.
ஆ ஆ.
அதை நான் பார்த்துருந்தேன்.
சரி.
அதை பார்த்துட்டு உங்களுக்கு ஒரு நேர்காணலுக்காக வந்திருக்கேன். இப்போ என்னன்னா சார், அதில் நீங்க ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க, கூட்டணி வைத்தால் மட்டுமே அவரவர் முதல்வர் ஆகலாம்.
ம். ம் ம் ம்.
இது எப்படி சார் நீங்க கணிச்சீங்க?
ம் ம் ம்.
நான் ஏன் இந்த கேள்வி கேட்கிறேன்னா, மாநாடு நடக்க போகுது.
ஆமா, நடக்க போகுது.
அதே டைம்ல விஜயோடைய அந்த மாநாடு பேனர்ல இந்த பக்கம் அண்ணா படமும் இந்த பக்கம் எம்ஜிஆர் படமும் போட்டிருக்காரு.
ம் ம். ம் ம் ம்.
கூட்டணிக்கு அழைக்கிறாரா விஜய்?
ஆ.
இது எப்படி சார் நீங்க கணிச்சீங்க?
அதாவது நம்ம அந்த போன பேட்டியிலே இவர் அதிமுகவோட தான் கூட்டணி போவார்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஏன்னா இவருடைய ஜாதகத்துல பாத்தீங்கன்னா இவருக்கு கடகராசி, பூச நட்சத்திரம், கன்னி லக்னம். இப்ப நடந்து கொண்டிருக்கக்கூடிய தசா புத்திகளுடைய கனெக்ட் பண்ணும் பொழுதும், எடப்பாடி ஐயா அவர்களுடைய ஜாதகத்தை கனெக்ட் பண்ணும் பொழுதும், இவருக்கு சாதகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில இருப்பது பாத்தீங்கன்னா அதிமுக மட்டும்தான். அது முழு சாதகம்னு சொல்ல முடியாது. தற்சமயத்துக்கு இவர் தப்பிப்பதற்கான ஒரு வாய்ப்பாக அதை நினைக்கலாம். ரெண்டாவது, ஒரு அரசியல் துறைக்குள் வந்த உடனே நம்ம பெரிய ஆள் ஆக முடியாது. அரசியலுங்கிறது வேற. இவருக்கு இருக்கக்கூடிய ஒரே பிளஸ் பாத்தீங்கன்னா கடக ராசி, பூச நட்சத்திரம். பெரும்பாலும் அரசியல் தலைவர்கள் காமராஜர்ல இருந்து கருணாநிதி ஐயா அவர்ல இருந்து எல்லாரும் எடுத்துக்கிட்டீங்கன்னா கடகம் ஒரு விதத்துல கனெக்ட் ஆகும். கனெக்ட் ஆனாதான் அவங்க அரசியல்ல பெரிய ஆள் ஆக முடியும். அப்படி விஜய்க்கும் கனெக்ட் ஆயிருக்கு. லக்னத்துக்கு 10ல் சூரியன் வந்து உட்கார்ந்து இருக்கிறது ஒரு வகையில சிறப்பு தான். ஆனா அந்த சூரியன் திருவாதிரையில மறைஞ்சதுதான் அவருக்கு பெரிய மைனஸா கருதப்படுது. அது முடக்கு நட்சத்திரமா வேற வருது. அப்ப ஏன் அப்படி நம்ம இதை கணிச்சிருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவருடைய மைண்ட் செட்டு, இந்த குரு அந்த புத்தி, அவருக்கு நடந்துகிட்டு இருக்கக்கூடிய அந்த தசா புத்திகள் அடிப்படையில வரக்கூடிய 5வது மாசம் 2026 5வது மாசம் தான் அந்த புத்தி மாறுது. அது வரைக்குமே இவர் யாராவது ஒருத்தரை துணை எடுத்துக்கொண்டுதான் வெற்றி அடைய முடியும்.
அது மட்டும் இல்லாம 2032 வரைக்கும் இவர் சினிமாவில தான் நடிப்பார். நீங்க இந்த அரசியல்ல இவர் இருந்தாலும் கூட இப்ப யாரோடையாவது கூட்டணி வச்சுட்டு, யாரோடையாவது இல்ல, ஸ்ட்ரைட்டா அதிமுக, அப்படி இல்லைன்னா தனியா நிற்பாரு. மேக்சிமம் 99% எடப்பாடி ஐயாவோடு கூட்டணி கைகோர்த்து விடுவார். அப்படி கைகோர்த்து அவர் இந்த அரசியலை சந்திக்கும் பொழுது அவருக்கு ஒரு வலு கிடைக்கும். கொஞ்சம் எம்எல்ஏக்கள் கொஞ்சம் ஓட்டு கிடைக்கும், மக்கள் மத்தியில போய் சேருவதற்கான ஒரு வாய்ப்புகள் உருவாகும். தான் அரசியல் நுழைந்ததற்கான ஒரு விஷயத்தை மக்களிடத்தில் ப்ரூவ் பண்ணிடுவார். இப்ப கமல்ஹாசன் பின்வாங்கிட்டாரு, ரஜினிகாந்த் பின்வாங்கிட்டாரு, சரத்குமார் கட்சியையே ஒப்படைச்சிட்டு நகர்ந்துட்டாரு. இப்படி புறமுதுகை காட்டி ஓடாமல் ஏதோ ஒரு துறையில் ஒரு ஸ்டாண்ட்ல ஒரு திண்ணையிலையாவது உட்கார்ந்துட்டோம் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை மக்கள் மத்தியில் ஏற்படுத்துவதற்கு இது ஒரு காரணமாக அமையும். அதை கண்டிப்பா விஜய் செய்வார். நிச்சயமாக எடப்பாடியோடு கூட்டணிக்கு போவார்.
சில மாதங்கள் தான் இருக்கு தேர்தல் வர்றதுக்கு.
ஆமா ஆமா ஆமா.
இன்னும் கூட்டணி பத்தி அவர் பேசாம இருக்காரு.
இப்ப பேச மாட்டாங்க. தை மாசத்துக்கு பிறகுதான் பேசுவாங்க. தை மாசத்துக்கு பிறகுதான் உங்களுக்கு கிரக நிலைகள் மாறுது. அந்த கிரக நிலைகள் மாறும் பொழுது இவர் அந்த நேரத்துல திடீர்னு அறிவிப்பாரு, அதிமுகவோடு கூட்டணி, விஜயும் எடப்பாடி ஐயா அவர்களும் கைகோர்த்தனர் அப்படின்னு சொல்லி போட்டு பிளாஷ் நியூஸ் வரும். அதன் பிறகு எதிர்கட்சிகள்லாம் நிலை குலைவாங்க. அதை முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் வரும்போது இவங்களுக்கு பக்கம் வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக ஒரு சூழ்நிலையே தென்படுது.
இப்போ அதிமுக கூட மட்டும் தான் கூட்டணி வைப்பார்.
ஆமா ஆமா, அதுல எந்த டவுட்டும் கிடையாது. அது அதிமுக கூட தான் கூட்டணி வைப்பார்.
இந்த மாநாடு எப்படி சார் இருக்கும்? அவருக்கு சாதகமா இருக்குமா, பாதகமா இருக்குமா?
மகாநாட்டுல வந்து ஒரு சில பிரச்சனைகள் வரும். ஒரு சலசலப்பு, ஒரு பிரச்சனைகள், மகாநாட்டுல ஏதாவது ஒருத்தர் வந்து தகராறு பண்றது, அதன் மூலியமா அது பிரச்சனைக்குள்ளாகிறது, இது மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த மகாநாட்டை சீரமைக்கக்கூடியவர்கள் அதுல கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோங்க. ஏன்னா கால சூழ்நிலைகள் அவருக்கு எதிராக செயல்படுவதால், எதிரிகளுக்கு பலம் இருப்பதால் அவர் நடத்தக்கூடிய ஒவ்வொரு நிகழ்ச்சிகளிலும் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகளை காட்டுகிறது. ஆகையினால விஜய் அவர்கள் இந்த மகாநாட்டை மிக சாதுரியமாக கையாண்டால் அடுத்து இந்த மகாநாடு கடைகோடி மக்கள் வரைக்கும் போய் ஒரு புரட்சியை ஏற்படுத்தும். எல்லா மக்கள், தென்னாட்டு மக்கள் எல்லாம் வந்து கலந்துக்கிட்டு இந்த மகாநாட்டின் மூலியமாக ஒரு புரட்சி நிச்சயமாக தமிழகத்தில் உருவாகும். அதுலதான் விஜய் இருக்காருங்கிறது தெரியும். இந்த மகாநாட்டுல விஜயினுடைய ஸ்பீச் பாத்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கும். விஜய் இப்படி பேசுவாரா அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு பேசுவார். அந்த மகாநாடு கடைகோடி மக்கள் வரைக்கும் போய் சேர்ந்துரும். கட்சி இருக்குங்கிறது தெரியப்படுத்திடுவாரு. இதுக்கு அடுத்து அவர் என்ன பண்ணுவாருன்னா பயணம் பண்ணுவார். ஒவ்வொரு ஊர்களுக்கும் பயணம் பண்ணுவார். பயணம் பண்ணிட்டு தை மாசத்துக்கு பிறகு கூட்டணியை அறிவிப்பார். அதன் பிறகு கூட்டணி சேர்ந்துட்டாருன்னா நிச்சயமாக ஒரு சராசரியான ஒரு அரசியல் கட்சி போல அவரும் காலத்தை நகர்த்துவாரு. தனிப்பட்ட முறையில விஜய் முதல்வர் அப்படின்னு வருமானா அது கேள்விக்குறி.
ஜாதகத்துல அப்படி இருக்கு
இல்ல.
நம்ம ஆமா, கூட்டணியெல்லாம் கைகோர்த்து வலு சேர்ப்பார்.
கூட்டணி வைத்தால் மட்டுமே.
அதுலலாம் துணை முதல்வர் ரேஞ்சுக்கு வந்துருவார். ஆமா ஆமா.
சார், இப்போ அதிமுக தான் கூட்டணிக்கு அழைப்பார்களா, இல்லைன்னா இவர் கூட்டணிக்கு போவாரா? இது எப்படி இருக்கு ஜாதக நிலையில?
இப்ப எடப்பாடி ஐயா அவர்களுக்கு ஜாதகம் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கு. ஐயா எடப்பாடி ஐயா வந்து நல்லா கரெக்டா மூவ் பண்ணாருன்னா போயிடுவாரு. ஆனா விஜய் தரப்புல என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிஜேபியோட கூட்டணி வைக்கக்கூடாதுன்னு ஏதாவது ஒரு நிர்பந்தங்கள் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதை வந்து அதிமுக ஏற்றுக்கொள்ளாத ஒரு நிலை தான் இருக்கும். ஏன்னா அது பிஜேபிங்கிறது மத்தியில் ஆளக்கூடிய கட்சி. அப்ப அதனை அனுசரிச்சு தான் மாநிலத்துல நம்ம ஆள முடியும் அப்படிங்கிறத விஜய்க்கு புரிய வைப்பாங்க. புரிய வச்சு ஒரு சூழலை உருவாக்கி ஒரு முக்கூட்டணியா இது அமைஞ்சு ஒரு வேற லெவல்ல போகும். அது ஒரு பெரிய மாஸ்டர் பிளான்ல போகுது, போகும்.
பலம் வாய்ந்த கட்சிகள் இப்போ நடந்துட்டு இருக்கு, டிஎம்கே, அது கூட்டணி கட்சிகள் எல்லாம்.
ஆமா ஆமா ஆமா. ம்.
இதை மீண்டு அதிமுகவும் தவெகவும் முண்டியடித்து முன்ன வர முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அதாவது திமுகவும் சாதாரண கட்சி கிடையாது. இது வந்து ஒரு பெரிய ஆலமரம். திமுகங்கிறது ஒரு பெரிய ஆலமரம். இவங்களுக்கு கொஞ்சமும் சளைத்தவர்கள் அல்ல அவங்க. அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி வியூகம் வகுப்பாங்க. என்னென்ன கட்சிகள் இருக்கோ எல்லாத்தையும் தூக்கி போட்டு மசாலா கூட்டு மாதிரி ஆக்கி வேற லெவல்ல கொண்டு போவாங்க. இதை விட பெரிய பிளஸ் பாயிண்ட் என்னன்னா, உதயநிதியினுடைய ஜாதகம் சிறப்பா இருக்கு. அங்க கவனிக்கணும். உதயநிதியோடைய ஜாதகம் வந்து எல்லாருடைய ஜாதகத்தை விட உதயநிதி ஐயாவுடைய ஜாதகம் சூப்பரா இருக்கு. நம்ம ஒரு சாராரா பத்தி பேச மட்டும் நம்ம பேச முடியாது. எதுல நன்மை இருக்கு, எதுல தீமை இருக்கு, எந்த பக்கத்துல நன்மை இருந்தாலும் அதை சொல்லக்கூடிய இடத்துல நம்ம உட்கார்ந்துருக்கிறோம். அவர் ஜாதகம் சிறப்பா இருக்கு. அதனால அந்த ஜாதகம் அந்த கட்சிக்கு வலு சேர்க்கக்கூடிய வகையிலே அமையும்.
அடுத்த சிஎம் நிர்வகிக்கக்கூடிய இது வந்து தாவேக்காக தான் இருக்குன்னு நீங்க சொல்ல வரீங்களா?
அப்படி சொல்ல முடியாது. அடுத்த தேர்தலில் முதலமைச்சரை பிறர் ஆக்குவதற்கு தவெக ஒரு காரணமாக அமையும். இப்ப வந்து ஏடிஎம்கே கூட சேராம இவரு விஜய் தனியா நிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அப்ப ஆட்டோமேட்டிக்கா அண்ணா திமுக கீழே விழுந்துரும், டிஎம்கே மறுபடியும் மேல வரும். அப்பவும் என்ன வருது, இவர் யாரை எதுக்குன்னு நினைச்சாரோ அவங்கள மறுபடியும் ஆட்சி வந்துடுறாங்க. அப்போ ஒரு கட்சி அங்க ஜெயிச்சிருதா, சரி அதுதான் வேண்டாம்னு சொன்னா திமுக கூட கூட்டணி போக மாட்டார். அப்பங்க அண்ணா திமுக கூட சேர வேண்டியிருக்கும். அப்படி அண்ணா திமுக கூட சேரக்கூடிய சூழ்நிலையில் வெற்றி வாய்ப்புகள் அண்ணா திமுகவுக்கு இருக்கு.
இந்த மாநாட்டுக்கு அப்புறம் விஜயோட செல்வாக்கு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க மகளிர் அணியை பொறுத்தவரையிலும்?
மகநாட்டுக்கு பிறகு விஜயினுடைய விஷயங்கள் வந்து மகளிரை போய் சேரக்கூடிய அமைப்பாகத்தான் இருக்கும். ஏன்னா மகளிருக்கான திட்டங்கள், மகளிரை எப்படி மேல கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை அவர் கையில் எடுப்பார் நிச்சயமாக. கல்வி கொள்கைகளை பத்தி கொஞ்சம் பேசுவாரு. போதை சம்பந்தப்பட்ட விஷயங்களை பத்தி பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்படி மக்களை, அடித்தட்டு மக்களை டச் பண்ணக்கூடிய சில விஷயங்கள் பேசுவார். அது வந்து மக்கள்கிட்ட போய் சேரும். அது மக்கள்கிட்ட போய் சேரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வருங்காலங்கள்ல நாம் தமிழருக்கும் விஜய் கட்சிக்குமே நிறைய பிரச்சனைகள் வரும், எதிர்ப்புகள் நிறைய வரும்.
இப்பவே நேத்து கூட சில விமர்சனங்களை வைத்தாரு.
வரும். ஏன் வரும்னா, சீமான் அவர்கள் பாடுபட்டு கட்டி வச்ச கோட்டை அது. விஜயினுடைய ரசிகர்கள் நிறைய பேர் வந்து சீமான் அவர்களுடைய கட்சியில இருக்கிறாங்க. சீமானுடைய அரசியலுடைய தத்துவத்தை பார்க்கும் பொழுதும் விஜயினுடைய அரசியலுடைய தத்துவத்தை பார்க்கும் பொழுதும் கம்பேரிசன் பண்ணும்போது ஒரு தமிழனாக நம்ம வந்து ஒரு படி மேல சீமானுக்கு தான் நம்ம மார்க் போட முடியும். ஏன்னா சீமானுடைய கொள்கைகளும் அவருடைய ஸ்பீச்சும் ஒரு அனுபவபூர்வமாக அது ஒரு உளவியல் ரீதியாக தமிழ்நாட்டுக்கு தேவையான விஷயங்களெல்லாம் அவர் அழகா எடுத்து வச்சு சொல்லி போயிட்டு இருக்கிறாரு. அது ஒரு நல்ல தத்துவமாகவே கருதப்படுது. அது ஒரு நல்ல விஷயம்தான். நம்ம யாருக்கிட்ட நல்ல விஷயம் இருந்தாலும் அதை எடுத்துக்கிறோம். உதயநிதியை பத்தி சொன்னோம், சீமான் அண்ணனை பத்தி சொல்றோம், அவர் விஜயை பத்தி சொல்றோம், எல்லாரை பத்தி சொல்றோம். விஜய்கிட்ட இருக்கக்கூடிய பிளஸ் மைனஸை சொல்றோம், சீமான் அண்ணன்ட்ட இருக்கக்கூடிய பிளஸ் மைனஸை பத்தி சொல்றோம். இப்படி எல்லார்ட்டையும் உள்ளத விஷயங்கள் இருக்குது. இனி வருங்காலங்கள்ல விஜய் அவர்களுக்கு வந்து அதிமுகவோடு கை கோர்த்து விட்டால் அவருக்கு ஒரு எதிர்ப்பு குறைஞ்சிடும். பிஜேபி எதிர்ப்பு, அதிமுக எதிர்ப்பு குறைஞ்சிரும், ஒரு சப்போர்ட் கிடைச்சிரும். இல்லைன்னா அவருக்கு பல பக்கம் அடி. ஒரு பக்கம் அதிமுக அடிக்கும், ஒரு பக்கம் பிஜேபி, ஒரு பக்கம் நாம் தமிழர், ஒரு பக்கம் திமுக, எல்லாம் போட்டு பஞ்சநாகம் கொத்துற மாதிரி இருக்கும்.
மீண்டும் படம் நடிப்பார் விஜய் அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க.
கண்டிப்பா நடிப்பார். ம்.
விஜய் வந்து மீண்டும் படம் நடிப்பார்னு நீங்க சொல்லியிருந்தீங்க.
ம். ஆமா ஆமா.
இதுல எனக்கு ஒரு கேள்வி எழுது, என்னன்னு கேட்டீங்கன்னா, ரஜினியும் இது மாதிரி தான் கட்சி ஆரம்பிச்சாரு, வளர்த்து வந்தாரு, திருப்பி வந்து படம் நடிக்க போயிட்டாரு.
ம். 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 ம்.
விஜயும் அப்படி படம் நடிக்க மட்டும் போயிடுவாரா? கட்சி நிலைமை எப்படி இருக்கும் அரசியல்?
இப்ப ரஜினி வந்து கட்சி ஆரம்ப ஸ்டேஜ்ல போயிட்டாரு. ஆனா விஜய் அப்படி போக மாட்டாரு. விஜய் கட்சி ஆரம்பிப்பாரு, ஆரம்பிச்சு எலெக்ஷனை சந்திப்பாரு. எலெக்ஷனை சந்திச்சு அதிலே டிராவல் பண்ணுவாரு. ஒரு பக்கம் படம் நடிச்சுக்கிட்டே கட்சியை மெயின்டைன் பண்ணிட்டே இருப்பாரு. இவர் அவ்வளவு சீக்கிரத்துல கட்சியை கலைக்க மாட்டார்.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மாதிரி சொல்றீங்க.
அப்படி சொல்ல முடியாது. எம்ஜிஆர் கிட்ட யாரையும் கம்பேர் பண்ண முடியாது. அது என்னது, அது அது வேற. இன்னொரு எம்ஜிஆர் இன்னும் பிறக்கல. <laughs> இன்னொரு எம்ஜிஆர் இன்னும் பிறக்கலை. அதனால எம்ஜிஆர் கிட்ட யாரையும் தத்துவ ரீதியாவோ மக்களுடைய அட்ராக்ஷன் ரீதியாவோ கொண்டு வரவே முடியாது. அது வேற, அது வேற லெவல் மாஸ் ஹீரோ அது. அதனால விஜய்ங்கிற அவர் வந்து கட்சியை நடத்துவார். கட்சி டிராவலிங்ல இருக்கும். ஒரு பக்கம் சினிமா நடிப்பாரு. இந்த மாதிரி ஒரு விஜயகாந்த் கட்சி எப்படி டிராவலிங்ல இருக்கு, இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்ல காலம் கழியும். அதன் பிறகு வரக்கூடிய காலங்கள்லாம் வேற மாதிரி இருக்கும். பொதுவா வருங்காலத்துல வந்து அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள், அடுத்து இந்த இப்போ ஒரு 2026க்கு பிறகு அடுத்து ஒரு 5 வருஷம் கழிச்சு வருது பாருங்க எலெக்ஷன். அந்த சூழ்நிலைகள்லாம் நான் டோட்டலா மாறிடுறாங்க. மேக்சிமம் ஒரு பெண்ணுடைய கைக்கு இப்போ நாடு போற மாதிரியே சூழ்நிலை அமையும். யாராச்சும் ஒரு பெண் வந்து ஜெயலலிதா மாதிரி யாராச்சும் ஒரு பெண் வந்து புரட்சிகரமா எந்திரிச்சு திடீர்னு எந்திரிச்சு வருவாங்க. அதெல்லாம் வேற மாதிரி. அதுக்கப்புறம் அது நம்ம அப்புறம் பேசக்கூடிய விஷயம். இப்ப இவங்கெல்லாம் சீன்ல இருக்க மாட்டாங்க போக போக வரக்கூடிய காலகட்டங்கள்.